இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தமிழில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் கொஞ்சமாக சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதமானது பிறக்க போதுங்க. ஆடி மாதத்துடைய ராசி பலனை தான் மேச ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மாதங்கள்லேயே சிறப்பான மாதமாக தமிழ் மாதத்தில் வருவது ஆடி மாதம். ஒவ்வொரு மாதமே சிறப்பான மாதம்தான். அதில் ரொம்ப அதிகமான சிறப்பு வந்து ஆடி மாதத்துக்கு சொல்லலாம். ஆடி 1 பிறந்ததுலேருந்து ஆடி 30 முடிகிற வரைக்குமே ஆடி மாதத்தில் பல கோவில்களில் திருவிழாக்கள் கொண்டாட்டமாக இருக்கும். பல கோவில்களில் மட்டும் இல்லை, எல்லா வீடுகள்லையுமே ஆடி மாதம் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். ஆடி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசியில் பயணம் செய்வார். ஆக்சுவலி கடக மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆடி மாதம் தெய்வீக மாதம் என்று கூட சொல்லலாம். ஆடி மாதத்துடைய சிறப்புகளையும் ஆடி மாதத்துடைய பலன்களையும் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆடி மாதத்தில் கிரகநிலைகளால் நம்மளோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் மூவ் பண்ணால் பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக அமையும். இப்போ நீங்கள் சில விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் அதுக்கு உங்களுக்கு ஆடி மாதம் உகந்ததாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த ஒரு வீடியோவை மேச ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் எப்போ பிறக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஆடி மாதமானது கரெக்டாக ஜூலையுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. 17/7/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை கரெக்டாக அன்னைக்கு தான் வந்து ஆடி 1ஆனது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆடி 1லேருந்து ஆடி முடிகிற வரைக்குமே கிரகங்களால் இது நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆடி மாதம் மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிற ரகசியத்தை உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆடி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாமல் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய முழு சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தியிருக்கிறாங்க. ஆடியை வந்து கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். மாதங்களை பொறுத்த வரைக்குமே உத்தராயணம் தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்குது. இதில் தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் தான் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆனி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. அதாவது சூரிய பவன இயக்கம் வந்து வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. தாட்சாயணியம் துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியன்லேருந்து சூட்சம சக்திகள் வந்து வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் இதனாலேயே சிறந்ததாக கருதப்படுது.
இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, பிராணவாயு அதிகமாக கிடைப்பது ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் இருக்கிறதும் இந்த ஆடி மாதம்தான். அதனால தான் ஆடி மாதம் தெய்வீக மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதுக்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயண காலத்தில், அதாவது ஆடியில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்கும். அதனால தான் ஆடியில் விதைக்கிறது ரொம்ப சிறப்பு. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி, அதாவது அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் இன்றளவும் ஒரு சிறந்த மாதமாக விளங்குகிறது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் கூழாக இருந்தது. ஸோ கூழ் அந்த மாதம் சாப்பிட்டா நல்லது. இதனால் ஆரோக்கியமும் மேம்பட்டது. அதனால தான் ஆடியில் கூழ் சாப்பிட்றது, வேப்பிலையை யூஸ் பண்ணுறதெல்லாம் அறிமுகமானுச்சு. அது அப்படியே இப்போ வரையும் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதே போல் 18ஆம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடியில் 18வது நாள் விழா மிகவும் உன்னதமானது. அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் அனைத்து தரப்பினருமே மேற்கொள்வாங்க. அந்த அளவுக்கு ஆடி 18 விசேஷம். ஆடி பருக்கு தினத்தில் நதியோர உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்களாம். சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு செய்தால் அவர்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குமா. சப்த கன்னிகளை உருவாக்குறது ஆடி பெருக்களை தான் இருக்குது. சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடி பெருக்களை வழிபாடு மேற்கொள்வதும் நல்ல பலனை தருமா. இதே போல் ஆடிப்புறத்தில் ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புறம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலையும் மிக அருமையாக இந்த நாள் கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறக்கூடியது ஆடி மாதம். ஸோ ஆடி மாதம் பல வகையில் இப்படி சிறந்த மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சிறப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஆடி மாத சிறப்பை உங்களுக்கு கொஞ்சமாக ஷேர் பண்ணிவிட்டு இப்போ ஆடி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி தங்க மலையில் நனைய போகிற மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. தொட்டதெல்லாம் இந்த ஆடியில் துளுவங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாயிருக்கு. என்னடா சொல்கிற, தெளிவாக சொல்லுடா, நாங்கள் எல்லாமே கேட்டுக்கிறோம் அப்படின்னு கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் இதில் சொல்கிறது எனக்கு கேட்குது.
சரி, நான் உங்களுக்கு தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க போகுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய அந்த அற்புதமான ஆடி மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், நீங்கள் வழிபாடு வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட இதில் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதமானது பிறக்க இருக்கு. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோவில்களுடைய திருவிழா இதெல்லாம் கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படுவது போல சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த ஆடி மாதத்தில் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் விரிவாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க பலனை தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்களுக்கு பயணங்களால் அனுகூலங்கள் இந்த மாதம் காணப்படும். அதன் மூலம் ஆதாயங்களும் ஏற்படும். ஸோ பயணங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மேற்கொள்றதுனால சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உயரும். அப்புறம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியம் தொடர்பான பயணங்களில் கூட நிறைய ஆதாயம் காண்பீங்க. உங்கள் மனதுக்கு பிடித்த ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான மாதமாக ஆடி மாதம் திகழப்போகுது. அப்புறம் கூட்டு தொழில் செய்து வரக்கூடிய உங்களுக்கு இனி தனி தொழில் செய்து ஆடி மாதத்திலிருந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கட்டாயமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பூமி தொடர்பான விஷயங்கள் நீங்கள் வாங்கிறது, விற்கிறது போன்ற சிக்கல்கள்லாம் வந்து தீரும். பதற்றங்களை மெயினாக தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. முன்னேற்றமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இதுவரை இழுபறியான நிலைகளை சந்தித்து வந்திருப்பீங்கள்ல, அந்த நிலைமைகள் இனி அனைத்தும் படிப்படியாக குறையும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான மாதமாக ஆடி மாதம் விளங்க போகுது. அப்புறம் பதவி உயர்வில் இருந்து வந்த உங்களுக்கு தடைகள்லாம் நீங்கி உங்களுக்குன்னு ஒரு பதவி உயர்வு இன்னும் அதிகமாக கிடைக்கும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் செய்து மகிழ்வீங்க. கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியாக பார்த்து ஆடியில் திட்டமிடுவது நல்லது. திடீர் பணவரவு ஆடியில் அதிகரிக்கும். நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பெரிய அளவிலான முன்னேற்றத்தை ஆடியில் நீங்கள் காண்பீங்கன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அதுக்கப்புறம் வியாபாரத்தில் இருந்து வந்த பழைய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து முதலீடுகள் அபரிவிதமாக வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகள் சொல்வதை காதில் போட்டுக்கொள்ளாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதுபடி இருக்கிறது நல்லது. உறவு முறையில் அப்போ தான் மேன்மை அடைய முடியும். பழைய விஷயங்கள் பற்றி பேசாமல் அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லது. அந்த விட்டு இடத்த விட்டு நகர்ந்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தாக்காது. அது மட்டும் இல்லாமல் வாகன அமைப்பில் அற்புதமான மாற்றம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்வீங்க. பழைய வாகனங்கள் மாற்றலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபத்தை தவிர்த்துக்கிட்டு அவங்களோட இதை மட்டும் பார்க்கறது நல்லது. மனபாரங்கள் குழப்பங்கள் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்தில் வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதனால் வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் போது பார்த்து படுத்துங்க. அப்புறம் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகளை மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீர்நிலைகளை குளிக்கும்போது ஆடியில் எச்சரிக்கையாக எடுக்க வேண்டும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும். அப்புறம் விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ஆடியில் வந்து நல்லது. ஆக்சுவலி இந்த ஆடியில் வந்து உங்களுக்கு நல்லதாங்க நிறைய நடக்கும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நன்மை ஏற்படுத்தும். துர்க்கை வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் சகல விதமான நன்மைகளை ஏற்படுத்தும். துர்க்கை கவசம் ஆடியில் கேட்பது படிக்கிறது நல்லது. மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நன்மைகள், பயணங்கள், பணவரவுகள் நிச்சயம் கிடைக்கும். வளர்ச்சி முன்னேற்றமும் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த ஆடி மாத பலனை நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னா கண்டிப்பாக வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.